அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பகுதி ஆ இலக்கணம், அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்து வரோம். இதில் தலைப்பு இரண்டில் பார்த்தீங்கன்னா தொடரும் தொடர்பும் அறிதல், தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்கள்-அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் என்னங்கிறத TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் என்னென்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சான்றோர்கள் யார் யாருங்கிறத இந்த வீடியோ எண்டில் பார்ப்போம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம படிக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம் என்று போற்றப்படுபவர் மருதகாசி, அதே மாதிரி மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டையார், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிறப்பவே நம்ம பார்த்துட்டு நிறையா பாட்டு வருவோம். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுருந்தாவே இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிட முடியும். முதல் கேள்வி பாருங்கள், 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு பாருங்க. ஓங்கு பரிபாடல் அப்படின்னு தான் நம்ம அழைப்போம். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இது ஒரு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகநானூறுங்கிறது நெடுந்தொகை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணத்துக்கு ராமாவதாரம். இதில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்னங்கிறத கேட்டிருக்காங்க. இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருக்குறள் என்பது சரி. இரட்டை காப்பியங்கள் என்று அடைமொழி பெற்ற நூல்கள், இது நம்ம மறக்க மாட்டோம், சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையாகும். மணநூல் என்ற அடைமொழியால் சிறப்பிக்கப்படும் நூல் மணநூல் எதுன்னு பாருங்க, சீவக சிந்தாமணி ஆகும். சென்னா போதார் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்தான் சென்னா போதார் என்றும் அழைக்கப்படுகிறார். ராமவதாரம் என்று அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் கம்பராமாயணம் என்பது சரி. நாலடி நானூறு என்று குறிக்கப்படும் நூல் மற்றொரு பேர் பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படுவது நாலடியாராகும். திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம் தான் திராவிட வேதம் என்று அழைக்கப்படுகிறது. தற்கால தமிழிலக்கியத்தின் விடிவெள்ளி என்று புகழப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் ஆவார். மருத நில மக்களின் நந்தா விளக்கம் எனும் அடைமொழியால் வழங்கும் நூல் பள்ளு நூலாகும். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நான்மணி கடிகை தான் துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படுகிறது. ஓங்கு இப்போ தான் பார்த்தோம், அடைமொழி கொண்ட நூல் ஓங்கு பரிபாடல். கூத்தராற்றுப்படை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் மலைபடு கடாமாகும். குட்டி திருவாசகம் எனும் அடைமொழியை கொண்ட நூல் திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படுகிறது. திருத்தொண்டர் மாக்கதை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பெரிய புராணமாகும்.
சின்னூல் என்ற அடைமொழி கொண்ட நூல் எந்த நூல்னு பாருங்க. நேமி நாதம்தான் சின்னூல் என்று அழைக்கப்படுகிறது. ஓங்கு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பரிபாடலாகும். ஒத்த என்னும் அடைமொழி பெற்று வரும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்த என்ற அடைமொழி பெற்று வரும் நூல் பதிற்று பத்து ஆகும். நல்ல என்னும் அடைமொழியை பெற்ற நூல் நல் குறுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. அடைமொழிக்குரிய ஆசிரியர்கள் விடுதலை கவி பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோர் அப்துல் ரகுமான் ஆவார். ஒற்றுமை காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் என்பது சரி. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். நாலுனா நாலடியார், இரண்டு என்பது திருக்குறளை குறிக்கும். அடுத்த ஒன்று சிறப்பு அடைமொழி பெயர் பொருத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன், தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி, தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்படுபவர் அனுத்தமா என்பது சரி. அடுத்த ஒன்று தமிழறிஞர் சிறப்பு அடைமொழி பெருஞ்சித்திரனார், தமிழ் தனித்தமிழ் இயக்க மறவர். உவேசா தமிழ் தாத்தா என்று போற்றப்படுபவர். ராபி சேது பிள்ளை, ராபி சேது சொல்லின் செல்வராவார். திருவிக்கா தமிழ் தென்றல் என்று போற்றப்படுகிறார். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம்தான் திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுகிறது. தொடரும் தொடர்பும் அறிதல். தொடர் அவங்க கூறிய தொடர். சான்றோர் யார்? உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் திருவள்ளுவர் என்பது சரி. அடுத்த ஒன்று தொடரும் தொடர்புல தொடர் அதை கூறிய சான்றோரார். புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பீன் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று புகழப்படுபவர் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி என்று பாடியவர் ஔவையார் என்பது சரி. இது பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் சிறப்பு, அதாவது அடைமொழி பெயரால் அழைக்கப்படும் சான்றோர் நூல்கள் என்னன்னு பார்த்தோம். இதில் சான்றோர்கள் யார் யாருங்கிறத பார்த்துடலாம். இது ஜஸ்ட்டு காது கொடுத்து கேட்டிங்கன்னாவே போதும். அகத்தியர் குருமுனி என்று போற்றப்படுகிறார். இளம்பூரணார் உரையாசிரியர், உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர். நச்சினார்க்கிரியர் இவர் உச்சிமீர் கொள் புலவர், உரைகளில் உரை கண்டவர் என்று போற்றப்படுகிறார். கபிலர் புலனழுக்கற்ற அந்தணாளன், நல்லிசை கபிலன் பொய்யா நாவின் கபிலர் என்று போற்றப்படுகிறார். திருவள்ளுவர் பாருங்க, முதற்பாவலர், பெருநாவலர், தெய்வ புலவர், சென்னாப்போதர், நாயனார், மாதானுபங்கி, தேவர், நான்முகனார், பொய்யில் புலவர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் திருவள்ளுவர். திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன், காழி வள்ளல், தோணிபுரத்தென்றல், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் இவர் பார்த்தீங்கன்னா அப்பர், தாண்டகவேந்தர், வாசீகர், மருள் நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் திருநாவுக்கரசர். சுந்தரர் வன்தொண்டர், தம்பிரான் தோழர், நாவலூரார் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுந்தரர். மாணிக்கவாசகர் பார்த்தீங்கன்னா அழுது அடியடைந்த அன்பர், இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சேக்கிழார் அவருடைய இயற்பெயர் தான் அருண்மொழித்தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர் பரவுவார் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சேக்கிழார். பெரியாழ்வார் பட்டர்பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் பெரியாழ்வார். ஆண்டாள் அவங்க அடைமொழி பெயர் பாருங்க, சூடி கொடுத்த நாச்சியார், வைணவம் தந்த செல்வி, கோதை என்றெல்லாம் போற்றப்படுபவர் ஆண்டாள். நம்மாழ்வார் சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன், பாராங்குசன், வரகுலபூணன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் நம்மாழ்வார். குலசேகர ஆழ்வார் கூடலர்கோன், கொல்லி கூவலன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் குலசேகர ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் பரகாலன், கலியர், மங்கைவேந்தர், திருமங்கை மன்னர், நாலுகவி பெருமாள், வேதம் தமிழ் செய்த மாறன், ஆளி நாடன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் திருமங்கை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் திராவிட ஆச்சாரியார் என்று போற்றப்படுகிறார். தொண்டரடி பொடியாழ்வார் என்று என்னவென்று போற்றப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா விப்பிர நாராயணன். நம்பியாண்டார் நம்பி தமிழ் வியாசர் என்று போற்றப்படுகிறார். ஔவையார் தமிழ் மூதாட்டி. திருமூலர் முதல் சித்தர். கம்பர் கவிச்சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர். சீத்தலை சாத்தனார் தண்டமிழ் ஆசான், சாத்தான் நன்னூர் புலவன். திருத்தக்க தேவர் தமிழ் புலவர்களுள் இளவரசர். புகழேந்தி வெண்பாவிற்கு புகழேந்தி என்று போற்றப்படுகிறார். மீனாட்சி சுந்தரம்பிள்ளை மகாவித்வான். திரிகூட ராசப்ப கவிராயர், திருக்குற்றாலநாதர் கோயில் வித்வான். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை நீதி அரசர் என்று போற்றப்படுகிறார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அழகிய மணவாளதாசர், திவ்யகவி, தெய்வ கவிஞர் என்று போற்றப்படுகிறார். ராமலிங்க அடிகளார் வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், சன்மார்க்க கவி, வடலூரார், இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்று போற்றப்படுபவர் வள்ளலார், அதாவது ராமலிங்க அடிகளார் ஆவார்.
பாரதிதாசன் புரட்சி கவிஞர், பாவேந்தர் புதுமை கவிஞர் என்று போற்றப்படுகிறார். இரட்டை புலவர்கள் என்று போற்றப்படுபவர்கள் இளஞ்சூரியர் மற்றும் முதுசூரியர் ஆவார்கள். உவேசா தமிழ் தாத்தா, மகோபாத்தியாயா என்றெல்லாம் போற்றப்படுபவர் உவேசா. பாரதியார் மகாகவி, தேசிய கவி, பாட்டுக்குரு புலவன், சிந்துக்கு தந்தை, விடுதலை கவி, மக்கள் கவி. செல்லிதாசன் தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, புதுக்கவிதையின் தந்தை என்றெல்லாம் போற்றப்படுபவர் பாரதியார் ஆவார். சிவப்பிரகாசர் கற்பனை களஞ்சியம், இதுவும் ஒரு தடவை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வே ராமலிங்கம் பிள்ளை நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என்றெல்லாம் போற்றப்படுபவர். பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். அழவள்ளியப்பா குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுகிறார். திருவிகா தமிழ்த்தென்றல் என்று போற்றப்படுகிறார். புதுமை பித்தன் சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுகிறார். சோமசுந்தர பாரதியார் நாவலர் என்று போற்றப்படுகிறார். ராபர்ட் டி நொபிலி தத்துவ போதகர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். வி கோ சூரிய நாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர் என்று அழைக்கப்படுகிறார். வால்டர் ஸ்காட் உலக சிறுகதையின் தந்தையாவார். ராசா அண்ணாமலை செட்டியார் தனித்தமிழ் இசை காவலர் என்று போற்றப்படுகிறார். TKC Rasikamani என்று போற்றப்படுகிறார். தேவநேய பாவாணர் மொழிஞாயிறு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர்கள் பெற்றவர் தேவநேய பாவாணர் ஆவார். உடுமலை நாராயணகவி பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுகிறார். அஞ்சலை அம்மாள் தென்னாட்டின் ஜான்சிராணி. அம்புஜத்தம்மாள் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள். கந்தசாமி நவீன தமிழ்நாடக மறுமலர்ச்சியின் தந்தை. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகத்தமிழ் உலக இமயமலை தமிழ் நாடக தலைமையாசிரியர் என்று போற்றப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் பிற்கால உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படுகிறார். பரிதிமாற் கலைஞர், திராவிட சாஸ்திரி, தமிழ்நாடக பேராசிரியர் என்றும் போற்றப்படுகிறார். தமிழ்நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தனார் ஆவார். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று போற்றப்படுபவர் ஜெயகாந்தன். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு பாவலர் மணி என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுபவர் வாணிதாசன். அனுத்தமா தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று போற்றப்படுகிறார். கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை முத்தமிழ் காவலர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். TKC சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று போற்றப்படுகின்றனர். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. வஉசி கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல்.
ஈவேரா பெரியார், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார். மூதறிஞர் என்று போற்றப்படுபவர் ராஜாஜி. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் தான் காந்திய கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். பெருந்தலைவர், கல்விக்கண் திறந்தவர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் காமராசர். சந்தக்கவி என்று போற்றப்படுபவர் அருணகிரிநாதர். பெருமலை புலவர் என்று போற்றப்படுபவர் போ வே சோமசுந்தரனார் ஆவார். மு கதிரேச செட்டியார் இவர் பண்டிதமணி மகோ பாத்தியாயா என்று சிறப்பிக்கப்படுபவர். கருமுத்து தியாகராய செட்டியார் கலைத்தந்தை என்று சிறப்பிக்கப்படுகிறார். ஆறுமுக நாவலர் பதிப்பு செம்மல் என்று போற்றப்படுகிறார். சீபா ஆதித்தனார் பார்த்தீங்கன்னா தமிழர் தந்தை என்று சிறப்பிக்கப்படுகிறார். அப்பாத்துரையார் பன்மொழி புலவர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். பட்டுக்கோட்டையார் பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். சிலம்பு செல்வர் மபொசி, சுந்தர ராமசாமி பசுவையா, மாதவையர் கோண கோபாலன், வேங்கடரமணி தென்னாட்டு தாகூர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். சுரதா உவமை கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். கண்ணதாசனுடைய பெயர்கள் பாருங்க: காரைமுத்து புலவர், வணங்காமுடி பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கமக பிரியன் என்றெல்லாம் போற்றப்படுகிறார். கல்கி தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று சிறப்பிக்கப்படுகிறார். சுஜாதா தமிழ்நாட்டின் ஹாட்லி சேஸ் என்று சிறப்பிக்கப்படுகிறார். கீவா ஜெகநாதன் தமிழறிஞர் என்று போற்றப்படுகிறார். அண்ணா பேரறிஞர், தென்னாட்டு பெர்னாட்சா என்று சிறப்பிக்கப்படுகிறார். வி முனுசாமி திருக்குறளார் என்று சிறப்பிக்கப்படுகிறார். சிற்பி என்று சிறப்பிக்கப்படுபவர் பாலசுப்பிரமணியன். வானம்பாடி கவிஞர் நா காமராசன். புஷ்பா தங்கத்துரை ஸ்ரீ வேணுகோபாலன் தான் புஷ்பா தங்கத்துரை என்று அழைக்கப்படுகிறார். ஆத்மானாம் SK Madhusudhanan அவர்தான் ஆத்மானாம் என்று சிறப்பிக்கப்படுகிறார். NS Krishnan Kalaivanar என்று போற்றப்படுகிறார். எம்ஜிஆர் மக்கள் திலகம், எம்ஜிஆர் புரட்சி நடிகர் இதயக்கனி என்று சிறப்பிக்கப்படுகிறார். மு கருணாநிதி கலைஞர் என்று போற்றப்படுகிறார். MR Radha Nadigavel என்று சிறப்பிக்கப்படுகிறார். இசைக்குயில் என்று போற்றப்படுபவர் MS Subbulakshmi. கற்பனை களஞ்சியம் செய்குதம்பி பாவலர் சதாவதானி என்னன்னு பார்த்துருப்போம். வேதரத்தினம் பிள்ளை சர்தார். அண்ணாமலை ரெட்டியார் அண்ணாமலை கவிராஜன் என்று சிறப்பிக்கப்படுகிறார். திருவிகா தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். வைரமுத்து கவி பேரரசு என்று சிறப்பிக்கப்படுகிறார். வாசே குழந்தைசாமி குலோத்துங்கன் என்று போற்றப்படுகிறார். அப்துல் ரகுமான் கவிக்கோர் அப்துல் ரகுமான் என்று சிறப்பிக்கப்படுகிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சான்றோர்களில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் என்னென்ன?
இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை, இயற்கை தவம் சீவக சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையருள் தேவாரம் திருவாசகம் திருவாய் மொழிகள். கலித்தொகை கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை 150 களி என்று சிறப்பிக்கப்படுகிறது. தமிழ் கருவூலம் என்று போற்றப்படுவது புறநானூறு. வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படுவது பட்டினப்பாலை. பரிப்பாட்டு என்று அழைக்கப்படுவது பரிபாடல். மலைபடுகடாம் கூத்தராற்று படை என்று சிறப்பிக்கப்படுகிறது. திருமுருகாற்றுப்படை முருகு புலவராற்றுப்படை என்று சிறப்பிக்கப்படுகிறது. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை என்று சிறப்பிக்கப்படுகிறது. திருக்குறள் முப்பால், முப்பானூல், தெய்வநூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, பொதுமறை, உத்திரவேதம். இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திருவள்ளுவ பயன், ஈரடி வெண்பா என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுவது திருக்குறள். நாலடியார் நாலடி 400 வேளாண் வேதம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை என்று சிறப்பிக்கப்படுகிறது. கைநிலை ஐந்திணை 60, திருப்பாவை பாவைப்பாட்டு, திருவாய்மொழி திராவிட வேதம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. பெரிய புராணம் 63 புராணம் திருத்தொண்டர் புராணம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் இதுவும் பார்த்தீங்கன்னா திராவிட வேதம், வைணவர்களின் தமிழ் வேதம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. திருமந்திரம் தமிழ் 3000 என்று சிறப்பிக்கப்படுகிறது. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கருணாமிர்த சாகரம் இசை பேரிலக்கணம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. மூதுரை வாக்குண்டாம் என்று போற்றப்படுகிறது. வெற்றி வேட்கை அதிவீர ராமபாண்டியர் நறுந்தொகை என்ற பெயரில் சிறப்பிக்கப்படுகிறது. நேமிநாதம் சின்னூல் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. ஏலாதி குட்டி திருக்குறள் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. திருக்கைலாய நாண உலா ஆதியுலா நாண உலா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பழமொழி மூதுரை முதுமொழி உலகவசனம் பழமொழி 400 என்று அழைக்கப்படுகிறது. பன்னிரு பாட்டியல் வெண்பா பாட்டியல் என்று போற்றப்படுகிறது. சிவஞான போதம் பேருரை சிவஞான மாப்பாடியம் என்று அழைக்கப்படுகிறது. இலக்கண விளக்கம் குட்டி தொல்காப்பியம். திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி குற்றி திருவாசகம் என்று போற்றப்படுகிறது. பெருங்கதை கொங்குவேளிர் மாக்கதை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணம் வழிநூல் என்று போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரம் தமிழின் முதல் காப்பியம், முதல் நூல், முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், வழிநூல் என்னும் நூல் வகையுள் முதல் நூல் என்று போற்றப்படுவது சிலப்பதிகாரம். மணிமேகலை, மணிமேகலை துறவு என்று போற்றப்படுகிறது. சீவக சிந்தாமணி மணநூல் என்று போற்றப்படுகிறது. நீலகேசி நீலம், நீலகேசி தெருட்டு என்று அழைக்கப்படுகிறது. கலிங்கத்து பரணி தென்தமிழ் தெய்வ பரணி என்று போற்றப்படுகிறது. திருக்கோவை, திருக்கோவையார் ராசா கோவை என்று அழைக்கப்படுகிறது. குறவஞ்சி, குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. உலா, உலாப்புறம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் பாடல்கள் பார்த்திங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் யாரு, சான்றோர்கள் யாருங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த அதற்குரிய விளக்கமெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.